தற்போதைய சூழலில் முஸ்லிமாக இருப்பது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் விழித்தெழுகின்ற போதெல்லாம் எமது இஸ்லாம் மார்க்கம் பற்றியே பேசப்படுகிறது. தொலைக்காட்சிகளில், ஏன் அரசியல்வாதிகளின் வாய்களிலேயும் இஸ்லாம் பற்றிய விமர்சனமே உள்ளது.
Muslims.
எல்லோரும் சொல்கிறார்கள், இஸ்லாம் ஒரு கடுமையான மார்க்கம், கெட்ட மார்க்கம், மோசமான மார்க்கம் என்று.
Islam hates us.
பத்திரிகையாளர்கள் அல்லது அரசியல்வாதிகள் ஏன் இவ்வாறு விமர்சிக்கிறார்கள் என்பதை பற்றி நான் பேச வரவில்லை. உங்களை பற்றியும் என்னை பற்றியுமே பேச வந்திருக்கின்றேன். நாளை மறுமையில் என்னிடம் அல்லாஹு தாலா கேட்கப் போகின்றான், எதை செய்தாய், எதை பேசினாய், எதை எத்தி வைத்தாய் என்று. அதே போன்றுதான் உங்களிடமும் எதை செய்தாய் என்று கேட்கப் போகின்றான். உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களின் உள்ளங்களிலும் நல்ல எண்ணம் இருக்கின்றது. ஒரு நாள் நான் சிறந்த முஸ்லிமாக மாற வேண்டும், ஒரு நாள் நான் சிறந்த தொழுகையாளியாக மாற வேண்டும், ஒரு நாள் சிறந்த நோன்பாளியாக மாற வேண்டும், ஒரு நாள் நான் மக்காவுக்கு சென்று ஹஜ் கடமையை செய்ய வேண்டும் என்று. அந்த ஒரு நாள், அந்த சில நாட்கள் என்று என்பதை தவறவிட்டிருக்கின்றோம். இப்பொழுதுதான் நாம் வித்தியாசமான சிறந்த முஸ்லிமாக இருக்க வேண்டிய முக்கிய தருணம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கின்றான். அது ஒரு சொல்லாட்சி கேள்வி. இந்த கேள்வி வெளிப்படையானது. இதற்கு நேரடியாக விடையளிக்க முடியாது. காரணம், இதற்கான பதில் எமது செயற்பாட்டில் தான் தங்கியிருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா என்னிடமும் உங்களிடமும் இந்த சொல்லாட்சி கேள்வியினை தொடுக்கின்றான். ஈமான் கொண்டவர்களே, அவர்களுக்கு அவர்களுடைய இருதயங்கள் அல்லாஹ்வையும் இறங்கியுள்ள உண்மையான வேதத்தையும் நினைத்தால் அஞ்சி நடுங்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? நாங்கள் ஒரு சிறந்த முஸ்லிமாக மாறுவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா? இந்த உலகத்தில் 1.8 பில்லியன் முஸ்லிம்கள் வாழ்கின்றோம். கற்பனை செய்து பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல பெருந்தன்மையோடும் இரக்க குணத்தோடும் அன்போடும் பரிவோடும் 1.8 பில்லியன் முஸ்லிம் மக்களும் தங்கள் வாழ்வில் அமுல்படுத்தினால் கற்பனை செய்து பாருங்கள், இந்த உலகம் எப்படியான உலகமாக இருக்கும். யாராவது இஸ்லாத்தை பற்றி கெட்ட மார்க்கம் என்று சொல்ல முடியுமா? சிலர் சொல்கிறார்கள், இந்த காலம் முஸ்லிம்களாக வாழ கடினமான காலம் என்று. இதை ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் சிறந்த முஸ்லிமாக வாழ சிறந்த நேரம் இதுதான். காரணம், எல்லா இடங்களிலும் ஒரு முஸ்லிம் எதை நடைமுறைப்படுத்துகின்றான் என்று ஒரு முஸ்லிமை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் அல்லாஹ் முஸ்லிம்களை பார்த்து கேட்கின்றான், இன்னும் உங்களுக்கான நேரம் வரவில்லையா என்று. நான் சொல்கின்றேன், கடந்த நேரங்கள் கடந்து விட்டது. இதுதான் நீங்களும் நானும் மாற வேண்டிய மாற்றத்திற்கான நேரம். It's time to change.